ஹாய் TNPSC Dreamers, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் முக்கியமான டாபிக் ஆங்கில ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சி. இந்த டாபிக் நம்மளுக்கு யூனிட் 6 மற்றும் யூனிட் 3 ரெண்டுலையுமே கவர் ஆகுது. ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது ஸ்கூல் புக்கில் நம்ம எங்கெங்கே ஃபஸ்ட்டு படிக்கணும் பார்க்கலாம். 8th standard புக்கில் 4th lesson படிக்கணும், 10th standard புக்கில் 6th lesson படிக்கணும், 11th standard புக்கில் 18th lesson படிக்கணும். ஓகேங்களா? ஜஸ்ட்டு இப்போ இதில் நம்ம ஒரு ரிவிஷன் பர்பஸ்க்காண்டி சில கொஷின்ஸ் பார்ப்போம். தமிழ்நாட்டில் ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள் எந்த ஆண்டிலிருந்து துவங்குகிறது? 1755 to 1806. பாளையக்காரர்கள் கிளர்ச்சி நடைபெற்ற ஆண்டு 1755 to 1801. தென்னிந்திய புரட்சி 1800 to 1801. Vellore Kazhagam 1806. Next பாளையக்காரர் கிளர்ச்சி. பாளையக்காரர் முறை எங்கு பின்பற்றப்பட்ட முறை? வாரங்கலை ஆண்டு வந்த காக்கத்திய அரசன் பிரதாபருத்ர தேவனால் பின்பற்றப்பட்ட முறை. பாளையக்காரர் முறை தமிழ்நாட்டில் எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது? 1529. தமிழ்நாட்டில் பாளையக்காரர் முறை யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது? விஸ்வநாத நாயக்கர் மற்றும் அவரின் படைத்தளபதி அரியநாதர். தமிழ்நாட்டில் பாளையக்காரர் முறையை எத்தனை பாளையங்களாக பிரித்தன? 72, 72 பாளையங்களாக பிரித்தனர். ஆங்கிலேயர்கள் பாளையக்காரர்களை எவ்வாறு அழைத்தனர்? போலிகர். பாளையம் என்பதன் பொருள் என்ன? இறையாண்மை கொண்ட ஒரு பேரரசுக்கு கப்பம் கட்டும் குறுநில அரசு. பாளையம் என்பது எதனை குறிக்கும்? இராணுவ முகாம் அல்லது சிற்றரசு. பாளையக்காரர்களின் காவல் காக்கும் கடமை எவ்வாறு அழைக்கப்பட்டது? அரசு காவல் அல்லது படிக்காவல். பாளையக்காரர்களுக்கு மக்கள் கொடுக்கும் வரி எவ்வாறு அழைக்கப்பட்டது? காவல் பிச்சை. பாளையக்காரர் ஆகும் தகுதி யாருக்கு தரப்பட்டது? தனிநபர் ஆற்றிய சீரிய இராணுவ பணிக்காக கொடுக்கப்பட்டது. பாளையக்காரர் வரி வசூல் எவ்வாறு பகிரப்பட்டது? 1/3 பங்கு மதுரை நாயக்கருக்கும், 1/3 பங்கு இராணுவ செலவுக்கும், 1/3 பங்கு சொந்த செலவுக்குமாக பகிரப்பட்டது. பாளையக்காரர்களுக்கு இருந்த அதிகாரங்கள் என்னென்ன? தங்கள் பாளையத்தில் தன்னிச்சையாக செயல்படல் மற்றும் நீதி வழங்கும் அதிகாரம். பாளையக்காரர் முறை எப்போது தோன்றியது? 1529 to 1530. பாளையக்காரர் முறை தோன்றுவதற்கு முன்னால் காவல் பணிக்காக வரி வசூலித்து வந்தவர்கள் யார்? சேர்வைக்காரர்கள் மற்றும் தலையாரிகள். மேற்கு பகுதி பாளையக்காரர்கள் எந்த இனத்தைச் சார்ந்தவர்கள்? மறவர் இனம். கிழக்கு பகுதி பாளையக்காரர்கள் தெலுங்கு நாயக்கர் இனம். மேற்கு பாளையம் யாருடைய கட்டுப்பாட்டில் இருந்தது? பூலித்தேவர். கிழக்கு பாளையம் யாருடைய கட்டுப்பாட்டில் இருந்தது? வீரபாண்டிய கட்டபொம்மன்.
மேற்கில் அமைந்திருந்த பாளையங்கள் யாவை? நெற்கட்டும் சேவல், சிங்கம்பட்டி, ஊத்துமலை, தலைவன்கோட்டை, சேத்தூர் மற்றும் நடுவங்குறிச்சி. கிழக்கில் அமைந்திருந்த பாளையங்கள் பாஞ்சாலங்குறிச்சி, எட்டயாபுரம், நாகலாபுரம், சாத்தூர் மற்றும் குளத்தூர். ஆற்காடு நவாப் தென்னிந்திய பகுதிகளை ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியிடம் ஏன் அடகு வைத்தார்? கர்நாடக போர்களை நடத்த பணம் தேவைப்பட்டதால். வரி வசூல் செய்யும் அதிகாரம் ஆங்கிலேயரிடம் எப்படி சென்றது? ஆற்காடு நவாப் கடனை செலுத்த இயலவில்லை, அதனால் வரி செலுத்துறது ஆங்கிலேயரிடம் ஒப்படைக்கப்பட்டது. பாளையக்காரர் கிளர்ச்சி எதனால் தோன்றியது? ஆங்கிலேய தலையிடலின் விளைவால். விஜயநகர பேரரசின் வீழ்ச்சிக்கு பிறகு அரச பிரதிநிதியாக மதுரை வந்தவர்கள் யார்? நாகநாயக்கரும் மற்றும் அவருடைய மகன் விஸ்வநாத நாயக்கரும். இராணுவ வீரர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? அமர நாயக்கர்கள். தலைக்கோட்டை போர் நடைபெற்ற ஆண்டு 1565. ஆங்கிலோ கர்நாடக போர் நடைபெற்ற ஆண்டு 1746 டு 1748. யாருக்கிடையே நடைபெற்றது? ஐரோப்பா பிரிட்டன் மற்றும் பிரான்ஸ்க்கு இடையே. இரண்டாம் ஆங்கில கர்நாடக போர் நடைபெற்ற ஆண்டு 1749 டு 54. யார் யாருக்கு இடையில் நடைபெற்றது? ஹைதராபாத் நிசாம் மற்றும் ஆற்காடு நவாப். மூன்றாம் ஆங்கில கர்நாடக போர் 1756 டு 1763. யார் யாருக்கு இடையில் நடைபெற்றது? ஐரோப்பா பிரிட்டன் மற்றும் பிரான்ஸ் ரெண்டு பேருக்கும் இடையே 7 ஆண்டுகள் போர் நடைபெற்றது. கீழ்கண்ட காரணிகளில் தென்னிந்திய கிளர்ச்சிக்கு காரணமாக அமைந்தது எது? 4 காரணமே. பாளையங்களில் கம்பெனியின் சீர்திருத்தங்கள், கம்பெனி பொருளாதார சுரண்டல் மற்றும் அதிகப்படியான வரி விதிப்பு, 1798இல் ஏற்பட்ட பஞ்சம், கம்பெனி நடத்திய அடிக்கடியான போர்கள். தென்னிந்திய புரட்சி மிக பயங்கரமாக தோல்வியுற்றது. கூற்று. காரணம் தலைவர்களிடையே ஒற்றுமை இல்லாமல் இருந்ததனால். கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. ஓகே ட்ரீமர்ஸ், பேலன்ஸ் கொஸ்டின் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். Kindly subscribe.